சாயின் பக்தர்களுக்கு வணக்கம். பகவத்கீதையில் ஒரு அழகான வாக்கியம் ஒன்று உள்ளது. என்னென்னா, குடிசையில் இருப்பவர்களெல்லாம் ஏழைகள் அல்ல, குடிசையில் இருப்பவர்களெல்லாம் ஏழைகள் அல்ல, மாளிகையில் இருப்பவர்களெல்லாம் பணக்காரர்களும் அல்ல, மனம் திருப்தியோடு இருப்பவர்களே உண்மையான பணக்காரர்கள். இது யார் சொல்கிறார்? ஒரு போர்க்களத்தில் இறக்கக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு மன்னர், வெற்றி பெற்ற ஒரு மன்னரிடம் சொல்லக்கூடிய ஒரு வாக்கியம். குடிசையில் இருப்பவரெல்லாம் ஏழைகளும் அல்ல, மாளிகையில் இருப்பவர்களெல்லாம் பணக்காரர்களும் அல்ல, மனம் திருப்தியோடு இருப்பவனே உண்மையான பணக்காரன், அதாவது உண்மையான வசதி படைத்தவன். அது அந்த மொழியில் ரொம்ப அழகாக தூய தமிழில் இருக்கும். ஏன்னா கோடி கோடியாக பணம் வைத்து கொண்டு பேர் புகழ் அந்தஸ்து செல்வாக்கு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு மன நிம்மதி இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கக்கூடிய கூட்டம் ஏராளம். நீங்கள் ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரியாதுன்னு அர்த்தம், தெரியலன்னு அர்த்தம். உங்கள் கண்ணுக்கு ஒரு பணக்காரனாக தெரிகிறான் அப்படின்னா அவனுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை பற்றி யோசிக்க முடியாத அளவுக்கு, அதை புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு நம்முடைய மூளை இருக்குது. அந்த மனிதர்களோடு நாம் இன்னும் பழகவில்லை என்று அர்த்தம். நம்ம கண்ணு முன்னாடி சிரித்து பேசிகிட்டு இருக்கிற எத்தனையோ பணக்கார மனசுக்குள்ளே எத்தனையோ வலிகளும் வேதனைகளும் இருக்கும். பணமே இல்லாத ஏழைகளுடைய மனதிலும் எத்தனையோ வலிகளும் வேதனைகளும் இருக்கும். நாளைக்கு ஃபைனான்ஸ் கட்டணும், நாளைக்கு ஃபீஸ் கட்டணும், நாளைக்கு துணிமணி எடுக்கணும், நாளைக்கு சீட்டு கட்டணும், நாளைக்கு கடன்காரனுக்கு கடன் கொடுக்கணும், கடன்காரன் வருவான் பதில் சொல்லணும், நாளைக்கு அரிசி எடுக்கணும், பருப்பு எடுக்கணும், செலவு வாங்கணும், மருத்துவ செலவு, எப்படியோ எத்தனையோ வழிகள் இருந்தாலும் நிம்மதி என்ற ஒரு விஷயம் ஏழையோ பணக்காரனோ மிக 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 முக்கியம். ஏழையோ பணக்காரனோ நிம்மதியாக வாழ்வதற்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் பணம்தான். பணம் இருந்தால் 90% நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அது தீர்வாக அமைந்து விடுகிறது. ஒரு 10% தான் வழியை கொடுக்கும். ஆனால் பணமில்லாத வாழ்க்கை ஒரு நரகத்திற்கு சமம். இங்கே பல பேர் சொல்லுவான், ஏய் பணத்தை தாண்டி அன்பு, பேர் புகழ் அந்தஸ்து எல்லாம் முக்கியம், அதை விட அன்பு முக்கியம், அப்படி இப்படின்னு சொல்லுவான். அன்புக்கும் சரி, பாசத்திற்கும் சரி, பேர் புகழ் அந்தஸ்துக்கும் சரி, உன்னை கௌரவப்படுத்தவும் சரி, பணம் மிக முக்கியம். பணம் இல்லாத வாழ்க்கை கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயத்தை இந்த உலகத்தில் எவராலும் கற்றுத்தர முடியாது. உன் சொந்தக்காரங்கிட்ட போய் ஒரு 1000 ரூபாய் கேட்டுப்பார், அப்போ அவன் சொல்லுவான் பார் ஒரு கதை, எங்க நானே கடத்தில் இருக்கேங்க, எங்க நானே என் சித்தப்பா பையன்கிட்ட வாங்கினேங்க, என் தம்பிக்கிட்ட 5 லட்சம் கடங்க. அவன் கஷ்டத்தெல்லாம் நம்ம தலையில் சொல்லுவான். நாம் என்னடா நம்மளை விட கஷ்டத்தில் இருக்கிறாரே நம்ம நம்புவோம். அப்போ தான் நமக்கு தெரியும், ஒரு 1000 ரூபாய்க்கு கூட நம்ம நம்பிக்கைக்கு உரியவர்களாக இல்லை என்று. பணம் இல்லாத வாழ்க்கை கற்றுத்தரக்கூடிய விஷயம் இந்த உலகத்தில் எவராலும் கற்றுத்தர முடியும். அதான் ஒரு நடைமுறை பழக்க வழக்கம், பழமொழி என்று ஒன்று உள்ளது. பணமில்லாத வாழ்க்கை, பசியோடு இருக்கக்கூடிய வயிறு, வீடில்லாத வாழ்க்கை, இந்த 3 விஷயமும் கற்றுத்தரக்கூடிய ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்தில் எவராலும் கற்றுத்தர முடியாது. உங்ககிட்ட வீடு இல்லை, பணம் இல்லை, பசியோடு இருக்கக்கூடிய இந்த வயிறு, இந்த 3 விஷயம் கற்றுத்தரக்கூடிய ஒரு வாழ்க்கையின் பாடத்தை இந்த உலகத்தில் உங்கள் அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, பெரிய புத்தரே வந்தாலும் கற்றுக் கொடுக்க முடியாது. புத்தரே புத்தராக இருக்கிறதுக்கு 3 வேளை சாப்பாடு கிடச்சிருக்கும். கிடைக்காத வாழ்க்கை இருக்குது பாரு, அது கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம் இந்த உலகத்தில் எவராலும் கற்றுத்தர முடியாது. ஆக பணம் மிக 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 முக்கியம். ஆக குடிசையில் இருந்தாலும் மாளிகையில் இருந்தாலும் பணம். இதை விட ரொம்ப அழகான ஒரு வாக்கியம் இருக்குது. வாழ்ந்து கெட்டவன், வாழ்ந்தவன் கெட்டு போயிட்டா அதை விட ஒரு வலியும் வேதனையும் இந்த உலகத்தில் எதுவுமே இருக்காதான். இது நான் சொல்லலை, எனக்கு முன்னாடி பிறந்து வளர்ந்த இந்த உலகத்தில் இருந்த வயதானவர்கள் என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம். வாழ்ந்து கெட்டவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள மாதிரி ஒரு வேதனையை இந்த உலகத்தில் யாருமே அனுபவிக்க முடியாதான். ஒரு ஏழை ஏழையாகவே இருக்கான், அது அவனுக்கு பழகி போன விஷயம். ஆனால் ஒரு பணக்காரன் கெட்டு போய் கீழே வந்துட்டான்னா அவனால் அது தாங்கவே முடியாதான்.
அவனால் அதை தாங்கவே முடியாதாம். இந்த உலகம் எப்போவுமே விசித்திரமானது. ஏன்னா தயங்கக்கூடியவர்கள் எந்த காரியத்தையுமே செய்ய முடியாமல் தவித்து கொண்டிருப்பார்கள். எதையுமே செய்ய மாட்டாங்க. அடுத்தவங்களை பேசிக்கிட்டே இருப்பாங்க, உன்னால் முடியும் முடியாது. அடுத்தவர்கள் கதைகளை பேசிக்கிட்டு இருப்பாங்க, அடுத்தவங்களை பற்றி ஏளனமாக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அடுத்தவங்களை. அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு பயந்துட்டு இருக்கக்கூடியவர்கள், தயங்கி தயங்கி நிற்கக்கூடியவர்கள். ஆனால் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு துணிஞ்சு இறங்குறாங்க அப்படின்னா மற்றவங்க அவங்கள பார்த்து கைத்தட்டும் அளவிற்கு அவர்கள் வளர்ந்து விடுவார்கள். நீ என்றைக்கு ஒரு விஷயத்தை செய்ய பயப்படுறியோ அன்னைக்கு உன்னுடைய வளர்ச்சி தடைப்படுகிறது என்று அர்த்தம். நீ என்னைக்கு ஒரு விஷயத்தை துணிஞ்சு செய்யக்கூடிய அளவுக்கு இறங்குறீங்களோ அன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றங்கள் நிகழப்போகிறது என்று அர்த்தம். ஆக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் துணிந்து செயல்படுங்கள். என்ன நடந்துட்டு போகுது நம்மை மீறி இங்கு எதுவும் நடக்கப் போவதில்லை. ஆகையால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் துணிந்து செயல்படுங்கள். இந்த உலகம் உங்களோடு இருக்கும். இந்த உலகம் இருக்கோ இல்லையோ நீங்கள் உங்களோடு இருப்பீங்க. நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் மற்றவங்களை நம்பி செய்யாதங்க. மற்றவங்க இருக்காங்கன்னு நம்பி செய்யாதீங்க. மற்றவங்க உங்களுக்கு ஆறுதல் சொன்னாலும் 100%, நான் சொல்கிறேன் 99% கூட இல்லை, 100% உங்களை மட்டுமே நம்பி ஒரு காரியத்தில் இறங்குங்கள். அது நல்லதோ கெட்டதோ, இன்பமோ துன்பமோ, வரவோ செலவோ, எதுவாக இருந்தாலும் 100% உங்களை மட்டுமே நம்பி ஒரு செயலை செய்யுங்கள். இதை மட்டும் இந்த சாயின் பிள்ளைகள் மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் எதை இந்த வீடியோவில் நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ இல்லையோ, இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா யாரும் வந்து நிற்க மாட்டாங்க, உங்களை தான் குறை சொல்லுவாங்க. ஆக 100% உங்களை நம்பி ஒரு செயலில் இறங்குங்கள். ஓம் சாய்ராம்.